நேர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கர்ப்பம் ஆனதால் கார்த்திகை தீபம் சீரியலில் இருந்து விலகலா? உண்மையை போட்டுடைத்த அர்த்திகா. ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வந்த கார்த்திகை தீபம் சீரியலில் ஹீரோயினாக நடித்து வந்த அர்த்திகா அந்த சீரியலில் இருந்து விலகியதற்கான உண்மை காரணத்தை கூறியிருக்கிறார். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் டிஆர்பியில் சக்கை போடு போட்டு வந்த சீரியல் கார்த்திகை தீபம். இந்த சீரியலில் கார்த்திக் ராஜ் நாயகனாக நடித்திருந்தார். இவர் ஏற்கனவே ஜீ தமிழில் ஒளிபரப்பான செம்பருத்தி சீரியல் ஹீரோவாக நடித்திருந்தார். இவருக்கு ஜோடியாக அர்த்திகா என்கின்ற மலையாள நடிகை நடித்திருந்தார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒளிபரப்பாகி வந்த இந்த சீரியல் டிஆர்பி ரேஸில் சன் டிவி, விஜய் டிவி சீரியல்களுக்கு போட்டியாக டாப் டென்னில் இடம் பிடித்து அசத்தியது. கார்த்திகை தீபம் சீரியலின் முதல் சீசன் கடந்த வாரத்தோடு முடிவுக்கு வந்தது. அதில் ஹீரோயின் அர்த்திகா இறப்பது போன்ற காட்சியுடன் அந்த சீசனை முடிவுக்கு கொண்டு வந்தனர். இதையடுத்து நேற்று முதல் புது கதைக்களத்துடன் கார்த்திகை தீபம் சீரியல் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீசனில் முழுக்க முழுக்க கிராமத்து கதையம்சம் கொண்ட தொடராக கார்த்திகை தீபம் ஒளிபரப்பாகி வருகிறது. இதிலும் கார்த்திக் ராஜ் ஹீரோவாக நடித்தாலும் ஹீரோயினாக அர்த்திகா நடிக்கவில்லை. அர்த்திகாவை சீரியலில் இருந்து தூக்கிவிட்டு அவருக்கு பதிலாக வைஷ்ணவி என்பவர் நடித்து வருகிறார். மேலும் இந்த சீரியலில் சாம்பூர்ணேஸ்வரி என்கின்ற வில்லை கதாபாத்திரத்தில் நடிகை ரேஷ்மா பசுலேட்டி நடிக்கிறார். ஏற்கனவே விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் ராதிகா என்கின்ற வில்லி கேரக்டரில் கலக்கிய ரேஷ்மா தற்போது கார்த்திகை தீபம் தொடரிலும் வில்லியாக களமிறங்கி உள்ளதால் இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இதனிடையே கார்த்திகை தீபம் சீரியலின் முதல் பாகம் திடீரென முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதற்கு ஆனால் இதை திட்டவட்டமாக மறுத்துள்ள அர்த்திகா தான் கர்ப்பமாக இல்லை என்றும் தனக்கு எந்தவித உடல்நலக் குறைபாடும் ஏற்படவில்லை எனவும் விளக்கமளித்துள்ளார். அதேபோல் விஜய் டிவி மற்றும் சன் டிவி சீரியலில் நடிக்க வந்ததால் கார்த்திகை தீபம் சீரியலை விட்டு அர்த்திகா விலகியதாக பரவிய வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ள அர்த்திகா தற்போது தான் எந்த சீரியலிலும் நடிக்கவில்லை என்றும் ஒருவேளை வேறு சீரியல்களில் கமிட் ஆனால் நிச்சயம் சொல்வேன் எனவும் கூறியிருக்கிறார். இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.